தமிழ்நாட்டோட பாரம்பரிய உணவுகள் பல இருக்குது. அதில் ஒன்று தான் அடை. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த அடையை கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக செய்வாங்க. பாட்டி காலத்தில் ஃபேமஸாக செஞ்ச இந்த அடை இன்றைக்கி பல பேர் மறந்து போன ஒரு டிஷ்ஷாக தான் இருக்குது. அதே டேஸ்ட்டில் நம்மளும் இந்த டிஷ்ஷை எப்படி செய்யணுன்றதை வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 10 வரமிளகாவை ஊற வச்சுக்கலாம். சீரகம் ஊறினதுக்கப்புறம் அரைச்சா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுத்தது அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு. துவரம்பருப்பு அரை கப் எடுத்தோன்னா 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. நான் சொல்கிறது மினிமம் குவான்டிட்டி தான், நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே டபுள் ஆக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு புழுங்கல் அரிசி, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற இட்லி அரிசியை ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது மூணுத்தையும் நல்லா களைஞ்சி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் இதை ஊற விட்டுடலாம். இந்த டிஷ் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். காலையில் இதை ஊற வச்சு அரைச்சிட்டோன்னா டிஃபனுக்கே இதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரை முடி தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு அரைக்க போகிறோம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இது மாதிரி பல்ஸ் மோடில் கொடுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்தது ஊற வச்ச வரமிளகாவை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே சீரகம், ஒரு கட்டி பெருங்காயத்தையும் இதில் சேர்த்துற போகிறோம். அது சேர்த்தாதான் நல்ல மணம் தூக்கலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பருப்பு அரிசி இதில் இருக்க தண்ணியை கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு வடியை விட்டுட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். வடை மாவு மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் அடையை வந்து நம்ம எண்ணெயில் தட்டி போடுறப்போ அது புசு புசுன்னு பூரி மாதிரி பொங்கி வரும். யூஸ்வலாக அடைனா நம்ம வந்து தோசை கல்லில் செய்வோம். ஆனால் இந்த அடையை நீங்கள் எண்ணெயில் இது மாதிரி சுட்டோம்னா டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மாவு இது மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது 10 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு இதில் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 கொத்து கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை கூடுதலாக இருந்தால் தான் மணம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மாவை நல்லா கெட்டியாக இருக்குது, கையில் ஒட்டாத அளவுக்கு பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காது அரைச்சோன்னா தான் உருட்டுறப்ப கையில் ஒட்டாமல் இது மாதிரி மாவு நல்லா கரெக்டான பதத்தில் வரும். அடுத்தது இதை ஒரு வாழலையில் தட்டியும் எண்ணெயில் போடலாம், இல்லை கையில் இது மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா சூடாக்கிடணும். இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு இரும்பு கடாயில் சுட்டோன்னா தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக் பேனை அவாய்ட் பண்ணிவிட்டு இரும்பு சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு, அதாவது கடலெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தீயை மிதமானதாக்கிட்டு தட்டி வச்சிருக்க இந்த அடைகளை போட்டு சுட்டு எடுக்க போகிறோம். நல்லா புசு புசுன்னு பொங்கி வந்துடும். ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறம் லைட்டாக பெரட்டி போட்டோன்னா ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியான இந்த அடை ரெடி ஆகிடும்.
Tasty ஆன இந்த டிஷ்ஷுக்கு தொட்டுக்கிறதுக்கு பூண்டு சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, 5லேருந்து 6 வரமிளகா, கல் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே அரை முடி தேங்காய் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோன்னா Tasty ஆன சைட் டிஷ்ஷும் ரெடி ஆகிடும். இப்போ மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் காரசாரமான urapuadai ரெடி ஆயிடுச்சு. இது போல் பாரம்பரிய உணவுகளை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.